மகாராஷ்டிராவின் தேர்தல் முடிவுகள் திடீர் வாபஸ், அதிர்ச்சி கொடுத்த தேர்தல் ஆணையம், பதட்டத்தில் பாஜக. அதாவது நடந்து முடிந்த மகாராஷ்டிரா சட்டசபை தேர்தலில் பாஜக தலைமையிலான மகாயுதி என்ற கூட்டணி மிகப்பெரிய வெற்றி பெற்று மீண்டும் ஆட்சியை தக்க வைத்துக் கொண்டது. மகாராஷ்டிராவில் இப்பொழுது முதல்வர் நாற்காலிக்கான போட்டி தொடங்கியுள்ளது. மகாராஷ்டிராவின் புதிய முதலமைச்சரை இன்றைக்குள் தீர்மானிக்க வாய்ப்புள்ளதாக கூறப்படும் நிலையில் முதலமைச்சரை தேர்வு செய்வது தொடர்பாக ஆளும் மகாயுதி கூட்டணிக்குள் சலசலப்பு ஏற்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இந்த நிலையில் யார் முதல்வராக பதவியேற்பது என்பது குறித்து இன்று நடைபெறும் கட்சி கூட்டத்தில் முடிவெடுக்கப்படும். இந்த கூட்டத்தில் மகாயுதியின் அனைத்து தொகுதி எம்எல்ஏக்களும் கலந்து கொள்வார்கள் என தெரிகிறது. மகாராஷ்டிரா சட்டசபை தேர்தலில் பாஜக தலைமையிலான மகாயுதி கூட்டணி 288 சட்டமன்ற தொகுதிகளில் 230 இடங்களில் வெற்றி பெற்று மகாராஷ்டிரா மாநிலத்தில் ஆட்சியை தக்க வைத்து கொண்டது. இதில் பாஜக மட்டுமே 148 தொகுதிகளில் போட்டியிட்டு 132 தொகுதிகளில் வெற்றி பெற்று தனிப்பெரும் கட்சியாக உருவெடுத்துள்ளது. ஆனால் இந்த முறையும் முதலமைச்சர் பதவியை தமக்கே வழங்க வேண்டும் என தற்போதைய முதலமைச்சர் ஏக்நாத் ஷிண்டே ஒருபுறம் நெருக்கடி கொடுக்க, மறுபுறத்தில் தேவேந்திர பட்னாவிஸ் முதலமைச்சரானால் எதிர்ப்பு தெரிவிக்க மாட்டோம் என அஜித் பவார் தரப்பு கூறியதால் சிக்கல் ஏற்பட்டுள்ளது. இதனிடையே கூட்டணி கட்சிகளை விட பாஜக 2 மடங்கு இடங்களில் வெற்றிகளை பெற்றுள்ளதால் இப்படிப்பட்ட நிலையில் முதல்வர் நாற்காலியை பாஜக தன் கையிலிருந்து போக விடுமா என்பது மிகப்பெரிய கேள்விக்குறியாக உள்ளது. ஆக இது குறித்து என்ன நடக்கப் போகிறது என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். மேலும் மகாராஷ்டிராவில் நாளையுடன் சட்டசபை பதவிக்காலம் நிறைவடைகிறது. இதனால் உடனடியாக ஆட்சி அமைக்க வேண்டிய கட்டாயத்தில் பாஜக உள்ளது. ஆனால் இதுவரை கூட்டணி கட்சிகளுடனான பேச்சுவார்த்தை நிறைவு பெறாததால் இன்னும் முதல்வர் தேர்வு செய்யப்படவில்லை. இதனால் நாளை மறுதினம் ஜனாதிபதி ஆட்சி அமையலாம் என்றும் அரசியல் வல்லுநர்கள் கூறுகின்றனர். அதே நேரம் சில நாள் கூடுதல் அவகாசம் அளிக்க ஆளுநருக்கு அதிகாரம் உண்டும் என்றும் சொல்லப்படுகிறது. மகாராஷ்டிரா சட்டசபையில் எதிர்க்கட்சி அந்தஸ்து பெற ஒரு கட்சி குறைந்தபட்சம் 10% எம்எல்ஏக்களை கொண்டிருக்க வேண்டும். அதாவது 288 தொகுதிகளை கொண்ட மகாராஷ்டிராவில் 28 தொகுதிகள் தேவை. ஆனால் காங்கிரஸ் கூட்டணியில் எந்த கட்சிக்கும் அத்தனை எம்எல்ஏக்கள் கிடைக்காததால் 57 ஆண்டுகளுக்கு பின் எதிர்க்கட்சி இல்லாத சட்டசபை மகாராஷ்டிராவில் அமைய உள்ளது. இது ஆளும் பாஜகவிற்கு சாதகமாகவும் பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில்தான் தற்போது ஒரு புதிய சிக்கல் ஒன்று பாஜகவுக்கு உருவாகியிருக்கிறது. ஆமாங்க, மகாயுதி கூட்டணியில் பாஜக நிறைய இடங்களில் வெற்றி பெற்றுள்ளதால் பாஜக தரப்பு முதல்வர் பதவியில் அமர முடிவெடுத்துள்ளதாகவும், ஆனால் அதற்கு ஏக்நாத் ஷிண்டே தரப்பில் கடும் எதிர்ப்புகள் கிளம்பியுள்ளதாகவும், அதனைத் தொடர்ந்து தனக்கு முதல்வர் பதவி கொடுக்கவில்லை என்றால் தனது ஆதரவை காங்கிரசுக்கு திருப்பி விடுவேன் என்று ஏக்நாத் ஷிண்டே பாஜகவை எச்சரித்து வருகிறாராம். அது மட்டுமில்லாமல் ஏக்நாத் ஷிண்டே பாஜகவிலிருந்து வெளியேறினால் இவர்கள் கூட பாஜக கூட்டணியில் உள்ள மற்ற கட்சிகளையும் கையோடு இழுத்து செல்வதற்கான வாய்ப்புகள் உள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. இதனால் மகாராஷ்டிராவில் அப்படியே ஆட்சி மாற்றம் நிகழவும் வாய்ப்புகள் உருவாகியிருக்கிறது. ஆகவே இப்போது பாஜக கூட்டணிக்குள் மகாராஷ்டிராவில் மிகப்பெரிய பிளவு ஏற்பட்டுள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இதனால் இவ்வளவு பெரிய வெற்றியை பெற்று பாஜகவால் மகாராஷ்டிராவில் ஆட்சி அமைக்க முடியாத சூழ்நிலையும் உருவாகியிருக்கிறது. சரி, இது குறித்து உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.